சீக்கிரம் சாப்பிடுங்க, மணி ஆயிடுச்சுல்ல. பூமாரி, இன்னைக்கு என்ன படம் வரைய போற?
<laughs> டீச்சரு செடி மரம் என்ன வேணாலும் வரையணும்னு சொல்லிட்டாங்க. அதனால எது வரைஞ்சாலும் அழகா வரைஞ்சா பரிசு கொடுப்பாங்களாமா.
இப்போ மொத பரிசு உனக்கு தான்.
<laughs> எனக்கு வந்து டீச்சர் சொன்னாங்க, ரெண்டு மலை போட்டு அப்புறம் ஒரு வீடு வரைஞ்சி அப்புறம் ஒரு மரம் வரைஞ்சி அப்புறம் ஒரு நிலா போட்டு மேகமெல்லாம் போட சொன்னாங்க.
சரி சரி, நல்லா வரேன்.
நீ படம் வரைஞ்சு முடிச்சோனையும் ஓட்டப்பந்தயம் இருக்குதாமா. அதுக்கப்புறமேட்டுக்கு என்னமோ சொன்னாங்க, எனக்கு மறந்து போச்சு. ஆ, பேச்சு போட்டி இருக்காமா, அப்புறமேட்டுக்கு எழுதுற போட்டி, எல்லாமே சொன்னாங்க.
சரி சரி, எந்த போட்டியை கலந்துக்கிட்டாலும் நல்லா பண்ணணும், ஓகேவா?
<laughs> ம், ஆனா பரிசு கிடைக்குமான்லாம் தெரியாது.
பாரு, பரிசு கிடைக்குது கிடைக்கலன்றதெல்லாம் அது அடுத்த விஷயம். பரிசு கிடைக்குதோ கிடைக்கலையோ நம்ம போய் நமக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சு காட்டணும். அப்பதான் நமக்கு போக போக அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பரிசு வாங்குவோம். போன உடனே எதுவும் வாங்கிக்க முடியாது.
ஆ சரி அண்ணி.
மகா, இவ்வளவு தூரம் சொல்றியே, நீ எல்லாம் படம் வரைவியா?
ம் நான் எயித்து படிக்கிற வரைக்கும் எல்லாமே கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நைன்த்து டென்த்துலலாம் எதுக்கும் அனுப்ப மாட்டாங்க வீட்டில். ஏன்னா வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எந்த இதுக்கெல்லாம் போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஓ சரி சரி.
ஆனால் பூமாரி, நீ எல்லாமே கலந்துக்கோ, சரியா?
ம்
போட்டினா வெற்றி தோல்வி ரெண்டுமே இருக்கும். வெற்றி கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ஆடவும் கூடாது, தோல்வி கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அழுகவும் கூடாது. வெற்றி கிடைச்சா இதை விட பெஸ்ட்டாக இன்னொரு டைம் நம்ம பண்ணணும்னு சொல்லி தோணணும். அதுவே தோல்வி அடைஞ்சிட்டோம்னா நம்ம வெற்றிக்கு இதுதான் முதல் படின்னு நினச்சி அதை மீறி நடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணணும், சரியா? எதுக்கும் துவண்டு போய் உக்காந்துடக்கூடாது.
ம் சரிங்க அண்ணி.
கனி, உனக்கு காஃபி எதுவும் வாங்கிட்டு வரவா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். முதல்ல சம்மந்தி அம்மாவுக்கு நல்லாகட்டும்.
அதுதான் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சாச்சு, தையலும் போட்டாங்க. இனி என்ன, இன்னைக்கு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்றது தானே, அவ்வளவுதான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் சரியா?
இல்லைங்க, ஊர்க்காரவங்க நம்ம புள்ள வந்தோடனே தான் மாமியார் படுத்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம பிள்ளைய ராசி இல்லாதவன்னு சொல்லிட்டா.
இங்க பாரு, அப்படிலாம் எவனும் சொல்ல மாட்டான். அடுத்தவன் ஒன்னும் நம்ம பிள்ளைக்கு சோறு போட்டு வளர்க்கல. புள்ளைய பெத்ததும் நீ, வளர்த்தது நம்ம. அப்படி இருக்கும்போது அடுத்தவன் பேச்சுக்கு ஏச்சுக்கெல்லாம் நம்ம பயந்துட்டு இருக்க கூடாது. அவன் அவன் வீட்டுல ஆயிரத்தெட்டு சாக்கடை இருக்கும், அதை சுத்தம் பண்ண மாட்டானுங்க. அடுத்த வீட்டுலதான் நோண்டி கிழங்கு எடுத்துட்டு இருப்பானுங்க. நமக்கு தெரியும் நம்ம புள்ள எப்படிப்பட்டவன்னு, சரியா? அவளோட ராசினாலதான் நம்ம இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்களாவே இருக்கோம். ஏதோ கொஞ்சம் நேரம் சரியில்லை, அப்படி ஆகி போச்சு.
சரிங்க, பின்னாடி நம்ம பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்க. எனக்கு அதுவே ஒரு பக்கம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
இல்லைங்க, கல்யாணம் தான் தடபுடலான்னு வேக வேகமாக பண்ணி முடிச்சிட்டோம். குலதெய்வம் கோயிலுக்கு கூட போகாம. ஒருவேளை குலதெய்வத்தோட குறை இருக்கிறதுனால தான் இப்படி எதுவும் ஆயிருக்குமோ என்னமோ. ஒரு தடவை கோவிலுக்கு போய் பொங்கல் எதுவும் வச்சுட்டு வந்துடுவோமா?
நீயும் பயந்து என்னையும் பயந்து நம்ம புள்ளையும் பயமுறுத்திடுவ நீ.
இல்லைங்க, குலதெய்வத்துக்கு குறை எது இருக்கு என்னவோங்க. முதல்ல அங்கே ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோங்க.
சரி ஓகே, உன் விருப்பம் அதுதானா, அதையும் தான் செஞ்சு பார்ப்போமே. சரி டாக்டர் போறாரு, வா.
தங்கம், தங்கம்.
டாக்டர் சொல்லுங்க.
ராத்திரி நல்லா தூங்குனீங்களா?
ஆ தூங்கணும் தூங்கினேன்.
வலி எப்படி இருக்குங்க?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, வலி கம்மியாக தான் இருக்குது.
சரி, கவலைப்படாதீங்க, டேப்லெட்ஸ்லாம் எழுதியிருக்கேன், அதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வாங்க, வலி குறைஞ்சிரும், புண்ணும் ஆறிடும், சரிங்களா? ஆனால் ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணக்கூடாது.
ஆ சரிங்க டாக்டர்.
டாக்டர் இன்னைக்கு அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணிடலாங்களா?
ஆ பில் பே பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்க.
ஆ okay doctor.
Doctor மறுபடியும் எப்போ செக்கப்புக்கு வரணும்?
ஒரு டூ டேஸ் கழித்து மறுபடியும் வந்துட்டு கட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு புது கட்டு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் மட்டும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் புண்ணு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் அந்த கட்டு கட்டுறதெல்லாம் தேவையில்லை.
ஆ சரிங்க டாக்டர்.
அதுவும் இல்லாமல் தலைக்கெல்லாம் குளிச்சிடக்கூடாது, மேலுக்கு குளிங்க. கொஞ்சம் தண்ணி பட்டாலும் அப்புறம் சீ வச்சிரும், செப்டிக் ஆகிடும், சரிங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
சரிங்க, நான் டேப்லெட்லாம் வந்துட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு எழுதி கொடுக்குறேன், அதை ரெகுலராக சாப்பாடு சொல்லுங்கள், க அதுக்கப்புறம் சரியாக போயிடும்.
ஆ சரிங்க டாக்டர்.
டாக்டர் இப்போ என்ன மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம்? எல்லாமே சேர்த்துக்கலாங்களா?
தலையில் அடிபட்டிருக்கு, புண்ணு இன்னும் ஆறல, அதனால அந்த மீன், கத்திரிக்காய், கருவாடு இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு கொடுக்காதீங்க. இது சிக்கனையுமே தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க டாக்டர்.
Thanks doctor.
ஆ ஓகேங்க.
சம்மந்தியம்மா, டீ காஃபி எதுவும் குடிக்கிறீங்களா?
இல்லைங்க சம்மந்தி, ஒன்றும் வேண்டாம். பையனுக்கும் பிள்ளைக்கும் எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு தானேங்க?
ஆ அதெல்லாம் நல்லபடியாக நடந்திருக்குங்க.
அப்பாடா நடந்துருச்சா, இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கு.
என்னங்க, முதல்ல போய் பில் பே பண்ணிட்டு வந்துடுங்க.
ஆ சரி ராணி, இந்தா போய் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சம்மந்தியம்மா, கொஞ்ச நாளைக்கு நீங்கள் நம்ம வீட்டில் அங்கேயே இருக்கலாங்க, இங்கெல்லாம் வர வேண்டாங்க.
உங்கள் விருப்பம் சம்மந்தி, உங்கள் விருப்பம். எல்லாமே முடிஞ்சிருச்சான். அப்போ இனி என் காட்டில் பணம் மழை தான்.
சரி போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
இன்னைக்கு வேலையா வீட்லையா?
வேலைக்கு தாங்க போகணும். அமுதாக்கெல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் அவங்க கூட வந்தோடனே போய்க்குவேன்.
சரி பார்த்து பத்திரம், போயிட்டு வரேன்.
நீ போயிட்டு வரேன்.
ஆ சரிடா, போயிட்டு வா. சரி, புழங்கின பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு நம்மளும் கிளம்புவோம்.
புருஷனான என்னைய மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறாளே. ம் பக்கத்துல போய் டச் பண்ண விட மாட்டேங்கிறா, அந்த கத்து கத்துறா.
அத்தைக்கு இப்போ எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. மம்மியும் டேடியும் இன்ன வரைக்கும் கூப்பிடவே இல்லை. சரி, எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்போம். உன் மருமவ தான் காலையிலே கூப்பிட்றா பாருங்க. இருங்க அட்டன் பண்ணுறேன், பேசுங்க. ஹலோ மம்மி, அத்தைக்கு இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்டா தங்க பிள்ளை. அத்தைக்கு எதுவும் ஆயிடுச்சுங்களா நினைக்காத, அத்தை நல்லா இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்க தானே?
அத்தை எல்லாம் சந்தோஷமா இருந்தோம் அத்தை.
உங்களுக்கு இப்போ ஓகே தானே? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? வலி எதுவும் இருக்கா?
இல்லடா தங்க புள்ள, அத்தைக்கு எந்த வழியும் இல்லை. உன்னையும் தம்பி பயலையும் நல்லபடியா பாத்துக்க முடியலன்ற வருத்தம் தான் மனசுல இருக்கு.
எம்மாடி, நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்துருவோம் சரியா? டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்க. அங்கே நம்ம வீட்டுக்கு தான் வருவோம். ஆ ஓகே மம்மி, வாங்க நான் பார்த்துக்கிறேன். வரும்போது உங்களுக்கு சாப்பாடுலாம் கடையிலே வாங்கிட்டு வந்துடட்டுமா? ஆ ஓகே மம்மி. மாப்பிள்ளை தம்பி பக்கத்தில் இருக்காரா? அவர் வெளியே இருக்கார் மம்மி. நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன். வைக்கவா? சரிடாமா. சரி.
பாத்தீங்களா சம்மந்தி, என் மருமவளை நீங்க நல்லா வளர்த்துருக்கீங்க புள்ளைய. எனக்கு ஒண்ணு நோனிய துடிச்சு போயிட்டா என் மருமவ.
ம் ஆமாம் சம்மந்தி, கஷ்டம்னு வந்து கேட்டால் தன் கையில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்காம எடுத்து கொடுத்துருவா. அதுவே இவளை ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க, ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது அவ்வளோதான், உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவா. என்னங்க என்னங்க
ஆ கயல் சொல்லு கயல்.
என்ன ஆச்சு? ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? தூங்கலையா?
நேற்று ஆசையாக உன் பக்கத்தில் படுக்க வந்தேன், நீ தான் அந்த கற்று கத்துன. அதான் நான் வெளியவே உக்காந்துக்கிட்டேன். உனக்கு எதுக்கு பிரச்சனைன்னு.
ஐயோ அப்படி இல்லைங்க, அத்தைக்கு இப்படி ஆயிருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் இதெல்லாம் தேவையான்னு தான் யோசித்தேன். மற்றபடி உங்கள் மேலே எனக்கு எல்லா இதுவும் இருக்கு, ஓகேவா?
நிஜமாவா?
நிஜமாதான்.
ம்,
பட் இது மட்டும் இப்போதைக்கு வேண்டாம்.
என்னப்பா இப்படி பண்ற?
அத்தையை கூட்டிகிட்டு மம்மி டேடி வராங்களாமா, அதனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு. அதனால் நான் அதை போய் பார்க்குறேன், நீங்கள் இருங்க.
ம் ஓகே.
<laughs> பி கூல், ஓகேவா?
ம் கூலு கூலு தான்.
உள்ள என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? நகை எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இம்புட்டு நேரமா ஆகுது. எடுத்துட்டு வரியா இல்ல தயாரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கியா?
வர்றேன், வராம எங்க போறேன்?
உன் நகையை உன் அப்பா அம்மாவுக்கு தானே கொடுக்குற, என்னமோ என் அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற மாதிரி இந்த அடிச்சுக்கிட்டு சாவுற.
வருங்க சாவரங்க கீவரன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நகை விற்கிறவளுக்கு இனி வருங்காலத்துல வாங்க முடியுமா? ஆ இதெல்லாம் என் மருமவளுக்குன்னு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பெத்த தாய் தகப்பனுக்கே கொடுக்க முடியலையா, நீ தான் வர போற மருமவளுக்கு கொடுக்க போறியா? அதுவும் அவ எப்ப வாராளோ அப்ப கொடுக்கறதுக்கு இப்ப நீ சேர்த்து வைக்கிற. இதுல என்னை நம்ப சொல்ற? ஒழுங்க மரியாதையா குடு சொல்லிட்டேன்.
புடிங்க,
தூக்கி வீசுற. அங்க உங்க அப்பா தான் அப்படி இருக்காரு, அத முதல்ல தெரிஞ்சுக்கோ.
அதான் கொடுத்துட்டேல, இனி என்னத்துக்கு பேசுறீங்க? நாலு இடத்துக்கு போகும்போது கழுத்துல காதுல நகை நட்டு இல்லைன்னா என்னையவா கேவலமா பேச போறாங்க? பொண்டாட்டியோட நகையெல்லாம் வாங்கி வச்சுட்டான்னு உங்களை தான் கேவலமா பேசுவாங்க.
அப்பா என்ன கேவலமாவா? எதுக்கு நானா உனக்கு நகை போட்டேன் இதை திருப்பி வாங்குறதுக்கு? உங்க அப்பா அம்மாவுக்கு பிரச்சனைன்னு தான் கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
இந்தாங்க நகையை கொடுத்துட்டேன். சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. கொண்டு போய் கொடுக்குறேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எடுத்துட்டு போங்க.
அழுதுகிட்டே கொடுக்காத, ஒரு நல்ல விஷயத்துக்காக கொடுக்கறது சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா கொடு, அப்பதான் அது நிலைக்கும்.
அதான் நிலைக்காம போயிருச்சு. இனி அடுத்தவனுக்கு நினைச்சானா நினைக்காம இருந்தா போட எனக்கு என்ன?
இந்த மாதிரி உங்க அப்பா நினைச்சிருந்தா உனக்கு இந்நேரத்துக்கு நகை நட்டு போட்டிருப்பாரா, இல்ல உன்னை இவ்வளவு வசதியா வச்சிருந்திருப்பாரா? அப்படிப்பட்ட மனுஷன் அவருக்கே இது நிலை இல்லாததுன்னு காசு போயிருச்சு. நமக்கெல்லாம் எம்மாத்திரம்.
பணம் பேய் மாதிரி மரத்துக்கு மரம் தாவும், சரியா? இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லைன்னா நாளைக்கு அது வரும், சரியா? சும்மா அதை போடு இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காத. உனக்கு எதுனாலும் ஒரு குண்டுமணியா இருந்தாலும் நான் வாங்கி தருவேன்.
ஆமா, வாங்கி தருவீங்க.
இப்படியே வா கொடுக்கறது, பெட்டி இல்லையா?
ம், எடுத்துட்டு வாரேன்.
இன்னொன்னே சொல்லியே தான் செய்வியா? போய் எடுத்துட்டு வா போ, மணி ஆயிடுச்சு இல்ல. ஐயய்ய, இவளுக்கு என்ன ரகத்துல சேர்க்கறதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குதே.
என்னடி தங்கம் படம் வரைய போற, சொல்லுடா.
இதெல்லாம் சர்ப்ரைஸ்மா, சொல்லக்கூடாது.
சர்ப்ரைஸா? என்னன்னு சொல்லுடி தங்கம்.
சர்ப்ரைஸ்னா சர்ப்ரைஸ் தான்.
நீயே கேட்டு சொல்லியா? சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்றான், என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேளியா?
ஆமா, சப்பு ரைஸ் வெங்காய ரைஸ்னு வாடா போவான், மணி ஆகி போச்சு. உன்னை பள்ளிக்கூடத்துல விட்டு விட்டு போறதுக்குள்ள எனக்கு மணி ஆகி போயிடுச்சு.
பையன்கிட்ட பேசுற மாதிரியே பேசுற, கொஞ்சமாவது அன்பா பேசணும்.
காலத்து பிள்ளைங்க கிட்ட அன்பா பேசினா நமக்கு தலையில மிளகா தேய்ச்சிட்டு போயிருவாங்கடி. அதனால இவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும்.
நீ எல்லாம் ஒரு ஆள் போ அங்கிட்டு. தங்கப்பிள்ள பைத்தியமே புடிச்சு போச்சு. புள்ளைகிட்ட பேசுற பேச்சு மாதிரியே பேசுற. அன்பா பேசினா நம்ம மேல அன்பா இருக்குங்க. இப்பெல்லாம் மூஞ்ச முகரையை காட்டணும்னா வயசான காலத்துல அப்புறம் ஆசிரமத்துல தான் கூட்டிட்டு போய் விடுங்க.
அதுக்கு தாண்டி எந்த பத்து ரூபா சம்பாதிச்சாலும் இனிமே என் பேர்லயே போட்டுக்கலாம்னு இருக்கேன். இனி எவ கையிலையும் கொடுக்கறதா இல்ல.
என்ன
நேத்து நான் நூறு ரூபா கேட்டனே, குடுத்தியா?
நூறு ரூபாயா?
ஆமா, நூறு ரூபா கேட்டனே, குடுத்தியா? இனிமே பாரு, பத்து ரூபா சம்பாதிச்சாலும் நீ உன் கையில பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டேன். மொத்தத்தையும் நானே வச்சுக்கிட்டு எல்லாம் சேஃப்டி பண்ண போறேன்.
குடிக்கிறதுக்கு காசு தரலன்னு முறைச்சுக்கிட்டு திரியிறியா நீ? இப்ப குடிச்சு புடுவ, அப்புறமேட்டுக்கு பல்ல கட்டிக்கிட்டு பப்பரப்பேன்னு படுத்துக்குவ. அப்புறம் ஆஸ்பத்திரி செலவுக்கு எவன் கொட்டுறது? வாயை முடிக்கிட்டு ஒழுங்கா சம்பளத்தை கொண்டு வந்து கொடுக்குற வழியை பாரு.
இனிமே என்கிட்ட இருந்து நீ எப்படி வாங்குற நான் பாக்குறேன்டி.
இந்த ஆளுக்கு மண்டையில கிண்டையில ஏதோ அடி போட்டுருச்சா?
பூமாரி வா.
என்ன பூமாரி, உங்க அண்ணி என்ன சமையல் செஞ்சாங்க?
கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சாங்க.
அப்படியா, சரி சரி ஆ ஆ சரிடாமா,
சரி போயிட்டு வரேன். வா, நான் போயிட்டு வரேன்.
சரிடி தங்கம்.
ம், போயிட்டு வாரேன்.
ஆ சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நேற்று காசு கேட்டானா கொடுக்கலையா, அதனால மூஞ்ச முறை நீட்டிக்கிட்டு இருக்கத பாரு. இருக்கிற காசையும் கொடுத்து அழிச்சு புட்டு அப்புறம் குழுவுக்கு பணம் கட்டுறதுக்கு நான் கடனை வாங்கிட்டு இருப்பேன். இந்த ஆளுக்கு என்ன, ஒரு நாளைக்கு மேலே குடிச்சு கீழே அடிச்சுப்புட்டு போயிருவான். அப்புறம் அந்த கடனை வாங்கிவிட்டு நம்மளுக்கு வேலை இல்லாத நேரத்துல யார்கிட்ட வாங்கி மறுபடியும் கடன் அடைக்கிறது? பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா.
ஆ சொல்லாமுதா.
அக்கா இன்னைக்கு வேலை இருக்கும் நாங்க வரீங்களா?
ஆ வேலைக்கு வரேம்மா.
என்னக்கா சம்மந்தி அம்மா வேற வந்திருந்தாங்க, அதான் வேலைக்கு வரீங்களோ என்னமோன்னு நினைச்சேன்.
வீட்டில் இருந்து என்னம்மா பண்றது, வேலைக்கு வந்து தானே ஆகணும். நான் வந்துடுறேன். எத்தனை மணிக்கு போவோம்?
வேணா சாப்பிட்டு இந்த புழங்கா பாத்திரத்துல கழுவி வச்சுட்டு கூப்பிட்றேன், வந்துருங்க.
பத்து நிமிஷம் ஆகுமா?
எப்படி இருந்தாலும் போனால் ராத்திரி எட்டு மணிக்கு தான் அந்த ஆள் விடுவது, அதனால லேட்டாகவே போவோம்.
ஆ சரிம்மா, எனக்கும் கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, அதையும் முடிச்சுக்கிறேன்.
ஆ ஆ சரிக்கா. அப்புறம் அக்கா ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன அது?
ஏத்த வீட்டு தங்கத்துக்கு மண்டை பொழந்து ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்களாம்.
அவளுக்கு எது போலந்தா நமக்கு என்னம்மா, நம்ம வீட்டு இதே பெருதா இருக்கு.
ஏக்கா?
இல்லைம்மா, சம்மந்தி அம்மா வீட்டில் பெரிய கஷ்டம்மா. அதனால பெரிய தலைவலியா இருக்குது. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு அதான் யோசனையா கிடக்கு.
சரி சரி, சம்மந்தி வீட்டில் எட்டி இது பார்க்க போகிறாங்க. நம்பி எதா அந்த தோட்டத்தில் போய் பேசிக்குவோம். சரியாக்கா?
ஆ ஆ சரிம்மா, சரி சரி.
கல்யாணம் பண்ணுறாளாம் கல்யாணம். ஒரு பந்தக்கால் நட்டா கூட செலவாகி போயிடும்னு காதுங்காது வச்சுமா கல்யாணம் பண்ணுனேன் பாருங்க, ஒரே செலவா மண்டை பொழந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு கொட்டுறாளுங்க.
அவன் என்ன கன்றாவியோ பண்ணிட்டு போட்டும்மா.
ஆ ஆமாக்கா ஆமாக்கா, சரி வாரங்க.
ஆ ஆ
இவளுக்கு வச்ச ஆப்ப நம்ம பார்க்காம போயிட்டோமே, அதுதான் மனசு கொஞ்சம் கவலையா இருக்கு.
சார், வெளியே வாட்ச்மேன் இருப்பாரு. நீங்கள் எல்லாம் கிளம்பும்போது இந்த டியூ ஃபார்மை அவர்கிட்ட காட்டிக்கோங்க. அங்கே ஒரு சைன் பண்ணிட்டு நீங்கள் போகலாம்.
ஆ ஓகேங்க, thank you.
Sir, next appointment two days கழிச்சு போடலாங்களா இல்லை எப்படிங்க?
ஆ போட்டுருங்க. டாக்டர் சொல்லியிருக்காரு மூணு கட்டு கட்டணும்னு சொல்லி, அதனால நீங்க போட்டுருங்க.
ஓகே சார். அப்போ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஓகேவா?
ஆ ஓகேம்மா.
Thank you sir.
அதுக்கு அமௌண்ட் பே பண்ணணுங்களா இல்லை அப்போ வந்தால் போதுமா?
அப்போ வந்து பே பண்ணால் போதும் சார்.
ஆ ஓகேம்மா.
சம்மந்தி, உங்களுக்கு தான் என்னால் பெரிய சிரமங்க.
இதில் என்னங்க சிரமம்?
இல்லை சம்மந்தி, மனசுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. வேற ஒருத்தராக இருந்தால் பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம், எதுக்கு இங்கே உட்காந்து பார்க்கணும்னு நினச்சிட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை பொழப்ப பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் நேற்று ராத்திரி முழுக்க எனக்காக கண் முழிச்சிருந்து பார்த்து, ராத்திரி பாத்ரூம் போகணும் நான் கூட என்னை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போகிறதா இருக்கட்டும், எனக்காக துணி மாற்றி விடுறதா இருக்கட்டும், எம்புட்டு பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. வேற யாராவது இருந்தால் கூட எனக்கு இதெல்லாம் செஞ்சிருப்பாங்களான்னு தெரியல சம்மந்தி அம்மா.
இதில் என்னங்க இருக்கு? எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் வந்து நிற்க மாட்டீங்களா?
நிப்ப சம்மந்தி, உங்களுக்காக நான் உசுரை கூட கொடுப்பேன் சம்மந்தி.
ஆ, எங்களுக்காக நீங்கள் இவ்வளோ செய்வீங்க. உங்களுக்காக செஞ்சால் நாங்கள் என்ன குறைஞ்சா போயிட போகிறோம்? விடுங்க சம்மந்தி, பெரிய விஷயம் மாதிரி இதை பேசிகிட்டு இருக்காம.
இல்லைங்க சம்மந்தி, ஆஸ்பத்திரியில் சேர்த்ததா இருக்கட்டும், அடி போட்டோன்னே தூக்கிக்கிட்டு ஓடியாந்ததா இருக்கட்டும், இப்போ ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்டுறது முத கொண்டு என்னை பத்து ரூபா கூட செலவு பண்ணாமல் மொத்தத்தையும் நீங்களே பார்த்துக்கிறீங்க. அதெல்லாம் நினைக்கும் போது நான் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கேன் உங்களை மாதிரி ஒரு சம்பந்தம் எனக்கு கிடைச்சதுக்கு.
நீங்கள் மட்டுமா புண்ணியம் பண்ணியிருக்கீங்க? நாங்களும் தான் உங்களை மாதிரி ஒரு சம்மந்தம் கிடைக்க புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சாச்சா? போமா?
என்னங்க பில் பே பண்ணிட்டீங்களா?
ஆ எல்லாமே பண்ணிட்டேம்மா.
சம்மந்தி, எம்பிட்டுங்க பில்லாச்சு?
இது தையல் போட்டது, அப்புறம் ரூம் ரெண்ட்டு, அப்புறம் சாப்பாட்டு செலவு எல்லாமே சேர்த்து மொ- மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சு ரூபா இருக்குங்க.
இருபத்தஞ்சு ரூபானா இருபத்தஞ்சாயிரம் ரூபாவாவா?
ஆமா சம்மந்தி.
தடி அம்புட்டு பில்லு போட்டு தாக்கி விட்டாங்க. அந்த சொட்டமடையை டாக்டரை பார்க்கும்போதே நினச்சேன் பில்லை போட்டு தீட்டி போடுவான்னு. அதே மாதிரியில் ஆகிப்போச்சு. என்னால் உங்களுக்கு தான் சிரமம். கவலைப்படாதீங்க சம்மந்தி, வீட்டுக்கு போய் நான் காசு எடுத்து கொடுத்துட்றேன்.
அட நீங்க போய் கம்முன்னு இருங்க சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
இல்லை சம்மந்தி, பொண்ணு எடுத்த வீட்டில் சும்மா காசு பணம் வரவு செலவு வச்சுக்க கூடாது, அதான்.
இங்க பாருங்க சம்மந்தி, சும்மா இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க சொல்லிட்டேன். வாங்க முதல்ல வீட்டுக்கு.
சரிங்க சம்மந்தி. காசு கொடுங்கன்னு கேட்டால் மட்டும் நான் என்ன பத்து ரூபா கொடுத்துருவேன் நினைக்கிறீங்களா? என் கையிலேருந்து பத்து காசு கூட வாங்க முடியாது. எப்படியோ மொத்தத்தில் நமக்குன்னு நல்ல இளிச்சவாய் சம்மந்தம் கிடச்சிருக்கு. ம், எம்பிட்டு வேணாலும் கொடுப்பாங்க போல இருக்கு. ம்.
அத்தை வாங்க அத்தை.
இல்ல மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. பொண்ணு நல்லபடியா வாழணும்னு தான் பார்த்து பார்த்து நகை போட்டோம். இன்னைக்கு அந்த நகையை நாங்க திருப்பி வாங்குறத நினைச்சா மனசு ரொம்ப சங்கடமா இருக்குங்க.
சம்மதியம்மா, கஷ்டம்னு போது உதவாத பணமும் நகையும் எதுக்கு? வாங்கிக்கோங்க சம்மந்தி.
ஆமா சம்மந்தி, முதல்ல நமக்கு சம்மந்தி ஐயாவை கூட்டிட்டு வரணுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பொறுமையா கூட சம்பாரிச்சுக்கலாம். பையனும் நல்லா வேலைக்கு போறான், கை நிறைய சம்பாத்தியம். இதுக்கு மேல என்னங்க வேணும்? அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிற சம்மந்தி. முதல்ல சம்மந்தி ஐயாவை கூட்டிட்டு வர வழியை பாருங்க, வாங்கிக்கோங்க. இதே ஒரு வேற ஒரு சம்மந்தி குடும்பமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்படி கஷ்டம்னு வந்து நின்று இருந்தா எப்படியாவது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்களே தவிர உங்களை மாதிரி கஷ்டத்துல நேரத்துல கூட உதவுவாங்களான்னு தெரியல சம்மந்தி. நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க உங்க வீட்டுல சம்மந்தம் பண்ணியிருந்ததுக்கு. வருஷமெல்லாம் இவர் அடிபட்டு கால் இதா போச்சு. அப்பெல்லாம் நீங்க ஓடி வந்து ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்டுனீங்க, எல்லாமே பண்ணுனீங்க. அதெல்லாம் மறந்துடுங்களா? அன்னைக்கு நீங்க செஞ்ச உதவியை இன்னைக்கும் நாங்க மறக்கல சம்மந்தி. நான் ஏதோ ஒரு லட்சம் கட்டுனேன் சம்மந்தி, வேற என்ன நான் பெருசா பண்ணிட்டேன்? ஒரு லட்சமா இருந்தாலும் அந்த நிமிஷத்துல பில்லு கட்டினா தான் ஆஸ்பத்திரி விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க. அந்த நிமிஷத்துல நான் எங்களுக்குன்னு யார் உதவுனா? நீங்க தான் முன்ன வந்தீங்க, உங்களுக்கு நாங்க தானே உதவணும்.
ஆமா, எல்லாம் தான பிரபு மாதிரி எடுத்து உதவுறாங்களாம் உதவு. என்னோட நகை அது இருக்கிற வரைக்கும் எல்லாரும் என்னையும் மதிச்சாங்க. நான் எந்த வேலையும் செய்யாம சொகுசா இருந்தேன். இனி எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். ஒருத்தரும் என்னை மதிக்க கூட மாட்டாங்க.
சம்மந்தி, அதுக்கப்புறம் ராசா பையன் வேலை செய்யறதுக்காக இங்க அனுப்புனேன். அவனுக்கும் என்னால இனி சம்பளம் கொடுக்க முடியாது சம்மந்தி. அந்த பையன் இங்க இருக்க வரைக்கும் எங்களுக்கு பொழுது போறதே தெரியலங்க சம்மந்தி. ஏதோ எங்க வீட்டுல நான் பெத்த புள்ள மாதிரியே ஆகி போயிட்டான். அவன் இங்கேயே இருக்கட்டுங்க, ஒரு மூலையில இருக்க போறான். நாங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு உண்டை போட்டு கொடுத்தா அவன் பாட்டுக்கு சாப்பிட போறான். அவனுக்குன்னு என்ன நாங்க தனியா அவன் உழ வைக்க போறோம்? இல்லைங்க சம்மந்தி, உங்களுக்கு எதுக்கு சிரமங்க? அவனை ஊரை பக்கம் பார்த்து அனுப்பிவிட்டா அவன் போய் ஏதோ ஒண்ணு பாத்துக்குவாங்க. இல்ல சம்மந்தி, அந்த பையன் இங்கேயே இருக்கட்டுங்க, நாங்க ஏதாவது ஒண்ணு பாத்துக்கிறோம். உங்களுக்கு எதுவும் சிரமம் இல்லைல்லங்க?
எங்களுக்கு எந்த சிரமமும் இல்லை.
சரிங்க, நான் வாரேன். சரிங்க சம்மந்தி.
ஐயோ, எல்லாமே நம்ம எடுத்துட்டு போகுது. ஒரு நகையாவது கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
மா, இன்னும் என் மேல உனக்கு கோபம் போகலையாமா?
வாயை மூடிட்டு போயிரு, வாயை கிண்டாத. காலையிலே என்னை வாயை கிண்டி அப்புறம் வாங்கிக்கிட்டுட்டு தான் போவேன்.
ஆ, ஏதோ தெரியாம பேசிட்டேம்மா.
நான் இருந்தேன் அங்க உனக்கு தெரியாம தானே எல்லாத்தையும் பேசுனேன். நான் இருந்திருந்தா நீ பேசியிருப்பியா? இல்ல உன் மனசுல இருக்க அழுக்குலாம் வெளியே வந்திருக்குமா? போடாடே போடா. யாரை நம்பி நான் பிறந்தேன்? எவனையும் நம்பி நான் பிறக்கல. நான் தான் உன்னை பெத்தெடுத்தேன். அதை முதல்ல நீ நினைச்சுக்க.
மா, மன்னிச்சிருமா.
உன் மன்னிப்பு மண்ணாங்கட்டியெல்லாம் எனக்கு தேவையில்லடா. நீ யாரு என்னன்னு எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, சரியா? நான் இருக்க போவத்தான் இந்த சாந்தாவோட பையன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் உன்னை எல்லாரும் மதிச்சுக்கிட்டு தெரிஞ்சாங்க. இல்லைன்னு வச்சுக்க, ஒரு நாய் கூட உன்னையெல்லாம் சீண்டாகுடா. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
இப்ப முடிவா என்ன சொல்ற?
ம்,
அப்ப நான் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு நான் என் மாமனார் வீட்டுக்கு போவா?
என்ன மிரட்டுறியா? இல்லை என்ன மிரட்டுறியான்னு கேட்குறேன்.
மிரட்டலமா, உண்மையாதான் கேக்குறேன். கூட்டிக்கிட்டு போவா?
ஓ போடா, போய் அங்கே ஒரு வாரம் இருந்து பாரு, அப்போ தெரியும் இந்த அம்மாவோட அருமை என்னன்னு. நாலு பேர் உன்னை மதிக்காம வீட்டோட மாப்பிள்ளை வீட்டோட மாப்பிள்ளைன்னு அசிங்கப்படுத்துவாங்க. அப்போ தெரியும்டா இந்த அம்மாவோட அருமை என்னன்னு.
அப்ப நான் வீட்டை விட்டு போனா உனக்கு பிரச்சனை இல்ல?
இல்லடா, எதுக்குடா நான் பயந்துக்கிட்டு இருக்கணும்? நான் பத்து வீட்டுக்கு வேலை செய்வேன்டா. எவன் வந்தாலும் தூக்கி வீசிட்டு போயிடுவேன். பத்து பேர் வந்தாலும் அவன் அவனுக்கு டப்பு டப்புன்னு பதில் சொல்லுவேன்டா. நான் எவனுக்கு பயந்துக்கிட்டு இருந்தா ஆளெல்லாம் இல்லடா. ஆ, உன்னைய வளர்க்கறதுக்கே உங்க அப்பன் தயவு இல்லாம வளர்த்தா வேண்டாம் நானு. அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் இல்லைன்னா நான் என்ன முடங்கி மூலையில் உட்காந்துருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ?
அப்ப நான் என் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு நான் வீட்டை விட்டு போயிடட்டுமா?
போ, யார் வேண்டானா போடா போ. எனக்கு பூச்சாண்டி காட்டுறிய, வீட்டை விட்டு போயிருவேன் வீட்டை விட்டு போயிருவேன்னு. இதுக்கெல்லாம் சலிச்சவ கிடையாதுடா இந்த சாந்தா.